அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற தலைப்பு நட்சத்திர பலன்கள். நட்சத்திர பலன்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த வரிசையில் சிம்ம ராசி மக நட்சத்திரத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். சிம்ம ராசி மக நட்சத்திரம், மகம் 1 2 3 4 பாதங்கள் உள்ளடக்கிய ராசி தான் சிம்ம ராசி. இது வந்து முழுமையான பாதங்கள்ங்க. அதனால் உடைபடாத நட்சத்திரம் தான் மக நட்சத்திரம். ஒரு சில ராசியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே ராசி, அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரே நட்சத்திரம் ரெண்டு ராசிக்கு வந்துடும், அது ஸ்ப்ளிட் ஆகும். ஒரே நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ராசிக்கு வரும். அது வந்து உடைபட்ட நட்சத்திரம். இது வந்து உடைபடாத முழுமையான பாதங்கள் கொண்ட நட்சத்திரம் தான் அந்த மக நட்சத்திரம். சிம்மராசியில் மட்டும்தான் இருக்கும். பொதுவாகவே சிம்மராசிக்காரங்க நல்ல ஒரு ஃபயர் மாதிரி இருப்பாங்க, முன்கோபவாதி, பிடிவாதக்காரங்க. ஒரு சில பேருக்கு ஈகோ இருக்கும், சரிங்களா, விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஒரு சிலதெல்லாம் கிரிப்பாக இருப்பாங்க, ஆளுமை திறன் கொண்டவங்க இருப்பாங்க. ஆளுமை திறன் கொண்டவங்க சிம்மராசிக்காரங்களாக இருப்பாங்க. அதிகார பதவியில் இருக்கவங்க சிம்மராசிக்காரங்களாக இருக்காங்க. அதே மாதிரி என்னதான் கோபம், பிடிவாத குணம், இந்த ஈகோலாம் ஒரு பக்கம் இருந்தால் கூட ஒரு சில விஷயங்களை பார்த்தீங்கன்னா இறக்க குணம், இறக்க சுபாவம் கொண்டவங்கன்னு சொல்லலாம். ஏன்னா சூரியன்கிறது பிரபஞ்சத்துக்கே வெளிச்சம் கொடுக்குற கிரகம், உலகத்துக்கே வெளிச்சம் கொடுக்குற கிரகம் சூரியன் தான். அப்போ இறக்க குணம், இறக்க சுபாவம் கொண்டவங்க தான் சிம்மராசிக்காரங்க. தனக்கீழ எல்லாமே இருக்கணும், தனக்கீழே யாராக இருந்தாலும் நம்ம கண்ட்ரோலில் இருக்கணும், எல்லாத்துக்கும் நம்ம உதவி செய்யணும், எல்லாத்துக்கும் நம்ம கொடுத்து ஹெல்ப் பண்ணணும். அந்த மாதிரி குணம் படைச்சவங்க தான் சிம்மராசிக்காரங்க. கோபம் இருக்கும், பிடிவாத குணம் எல்லாம் இருந்தாலும் அந்த அன்பு பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்க, இறக்க குணம் இருக்கவங்க தான் சிம்மராசிக்காரங்க. ஒரு சில விஷயங்கள்லாம் ஒரு சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா தனக்கு இல்லைன்னா கூட அடுத்தவங்களுக்கு கொடுத்து ஹெல்ப் பண்ணுவாங்க. அந்த மனசு உங்ககிட்ட வரும் இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு. அது மக நட்சத்திரங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கேதுவோடைய நட்சத்திரம், ஆன்மீக சிந்தனை கொண்டவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி கோயிலுக்கு போகிறது, இறை வழிபாடு பண்ணுறது, இந்த தியானம், யோகா, மெடிடேஷன் சென்டர்லாம் ஜாயின் பண்ணுறவங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த சிம்மராசி மக நட்சத்திரக்காரங்களாக தான் இருப்பாங்க. ஆன்மீக சிந்தனை கொண்டவங்களாக இருப்பாங்க, பயங்கர புத்திசாலியாக இருப்பாங்க, ஞானம் மிக்கவங்களாக இருப்பாங்க இந்த நட்சத்திரக்காரங்க. இது ரெண்டுமே இருக்கும். சிம்மராசி மகம்னா அது உங்களுக்கு ரெண்டுமே உங்களுக்கு கலந்துருக்கும். ஆன்மீக சிந்தனை, இறக்க குணம், அதே மாதிரி அதிகார பதவியில் இருக்கவங்க ஒரு சிலதெல்லாம் விட்டு கொடுக்காம இருப்பாங்க, இறக்க குணம், இதெல்லாமே உங்களுக்கு அவங்களோட இயல்பான குணம்னு சொல்லிடலாம். இயல்பாகவே அவங்ககிட்ட இருக்கும். பிறக்கும் போது கேது திசைங்க. கேதுங்கிறது ஒரு ஞானத்துக்கு உண்டான கிரகம், அறிவுக்கு உண்டான கிரகம், ஆன்மீகத்துக்கு உண்டான கிரகம். அப்போ ஆன்மீகவாதின்னு சொல்லலாம். சின்ன வயசுல உங்களுக்கு கேது திசை ஸ்டார்ட் ஆகிருக்கும். கேது திசை வந்து பார்த்தீங்கன்னா 7 வருஷம். ஒன்றாம் பாதத்தில் பிறந்த ஆரம்ப பகுதியெல்லாம் பிறந்தீங்கன்னா 6-7 வருஷமெல்லாம் உங்களுக்கு வந்துடும். நடுப்பாதம் உங்களுக்கு ரெண்டாம் பாதம் இல்லை 3 4ஆம் பாதமெல்லாம் பிறந்துட்டீங்கன்னா, மூணாம் பாதமெல்லாம் பிறந்தீங்கன்னா உங்களுக்கு பாதி பாதி தான். கிட்டத்தட்ட 3-3.5 வருஷம் தான் உங்களுக்கு கேது திசை, அப்போயே முடிஞ்சிடும் உங்களுக்கு. ரெண்டாவது சுக்கிர திசை. கண்டிப்பாக உங்களுக்கு சின்ன வயசுல உங்களுக்கு சுக்கிர திசை வந்துடும். ஒன்றா 7 வயசுக்கு அப்புறம் சுக்கிர தசை வரும், இல்லை 5 வயசுக்கு மேலே சுக்கிர தசை வரும். ஒரு சில பேருக்கு 3 வயசுல சுக்கிர தசை வந்துடும். 20 வருஷம் சுக்கிர தசையை நடத்துவார். சுக்கிர தசையை நடத்துவார். சுக்கிரங்கிறது சொகுசுக்குண்டான கிரகம், அறிவுக்குண்டான கிரகம் புதன்.
சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா ஆடம்பரத்துக்கு உண்டான கிரகம், கேது வந்து ஞானத்துக்கு உண்டான கிரகம். அப்போ சின்ன வயசுல சுக்கிரன் தசை வந்துச்சுன்னா அந்த சொகுசை முழுமையாக அனுபவிப்பாங்க அவங்க. சுக்கிரன் வந்து நல்ல ஒரு இடத்துல இருக்கணுங்க. சுக்கிரன் வந்து 8ஆம் இடம் சம்மந்தப்பட்டு நீச்சமாயோ ராகோடையோ சனியோடையோ சம்மந்தப்பட்டுச்சுன்னா குட்டி சுக்கிரன் கொட்டி கவுளுக்கும் சொல்ற பழமொழிப்படி சின்ன வயசுல கெட்டு போகிறதெல்லாம் பாருங்க இந்த சுக்கிர தசையில் தான். லவ் பண்ணி ஏமாந்து போகிறது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்திட்ட ஏமாந்து போவாங்க. இந்த தேவையில்லாத தொடர்புகள், தவறான வழிக்கு போகிறது, தவறான பழக்க வழக்கங்கள் ஏற்படுத்துறதெல்லாம் இந்த சுக்கிர தசையில் தான். 20 வருஷம் சுக்கிர தசை. சுக்கிரன் நல்ல அமைப்பில் இருந்துச்சுன்னா நியாயமான வழியில தாம்பத்திய வாழ்க்கை, தாம்பத்திய சுகம் சின்ன வயசுல உங்களுக்கு கிடைச்சிடும். சின்ன வயசுல உங்க கல்யாணம் ஆயிரும். 19 20 வயசுல ஒரு சில பேர் கல்யாணம் பண்றாங்க பாருங்க. கரெக்டாக அந்த சுக்கிர தசை முடியும் போது கல்யாணம் பண்ணுவாங்க. இல்லை கடைசியில அந்த அடுத்த திசை வரக்கு முன்னாடி உங்களுக்கு ஸ்டார்டிங் உங்களுக்கு கல்யாணம் நடந்துடும். என்ன காரணம்னா சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு இடத்துல இருப்பார். சுக்கிரன் செவ்வாயோடைய ராகுடைய சனியோடைய சேராமல் இருப்பார். சுக்கிரன் அஸ்தமனமாக கூடாது. ஏன்னா 20 வருஷம் சுக்கிர திசை. இப்போ 7 வருஷம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேது திசை நடந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 27 வயசு வரைக்கும் உங்களுக்கு சுக்கிர திசை நடக்கும். ஒரு சில பேர்த்துக்கு 3 வயசுல கேது திசை ஸ்டார்ட் ஆச்சுன்னா உங்களுக்கு 23 வயசு வரைக்கும் சுக்கிர திசை ஆரம்பிக்கும், சுக்கிர திசை நடக்கும். அப்படிதான் இருக்கும் உங்களுக்கு. என்ன நட்சத்திர பாதம்னு பாருங்க. ஆனால் சுக்கிரதசை சின்ன வயசுல உங்களுக்கு நல்லா இருந்துச்சா நல்லா இல்லாமல் இருக்கிற காரணம், இப்போ நல்லா இருந்ததுன்னா உங்களுக்கு சுக்கிரன் நல்ல இடத்துல இருந்திருப்பாரு. கெட்டு போயிருந்துச்சுன்னா உங்களுக்கு ராகோடைய சனியோடைய சேர்ந்து உங்களுக்கு நிறைய மறக்க முடியாத அனுபவத்தை அந்த 25 வயசு வரைக்கும் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்துருப்பார். அதுக்கு 25 வயசுக்கு மேலே வரக்கூடிய சூரிய தசை, சூரிய தசையில் தான் ஒரு சில பேர்த்துக்கு அது வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குது அவங்களுக்கு. கேது தசை முடிஞ்சு பிறக்கும் போது முடிஞ்சு சுக்கிர தசை முடிஞ்சு சூரிய தசையில் தான் 25 வயசுக்கு மேலே கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குது பாருங்க. அதிகார பதவியில் இருக்காங்க. என்ன காரணம்? அவங்களுக்கு வந்து சூரியன் நல்ல ஒரு இடத்துல இருக்கும், சிம்மராசி நல்லா இருக்கும், சூரியனுக்கு குரு தொடர்பு சம்மந்தப்பட்டு குரு சம்மந்தப்பட்டிருக்கும், சூரியனுக்கு சுக்கிரன் சம்மந்தப்பட்டிருக்கும். சூரியன் நல்ல ஒரு இடத்துல 10ஆம் இடத்தோடையோ 6ஆம் இடத்தோடையோ இல்லை நல்ல ஒரு பொசிஷனில் சூரியன் இருப்பார். அப்போ தான் அவங்களுக்கு தான் கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும். 25 வயசுக்கு மேலே கவர்மெண்ட் சின்ன வயசுல கிடைச்சிருக்கு பார்த்தீங்களா? என்ன காரணம்? அந்த சூரியன் நல்ல ஒரு பொசிஷனில் இருப்பார், நல்ல ஒரு அதிகார பதவி கொடுத்துருவார், கௌரவமான அமைப்பு கொடுத்துருவார். அதுக்கப்புறம் சந்திர தசை ஒரு 10 வருஷம், கிட்டத்தட்ட உங்களுக்கு 30 வயசுக்கு மேலே வரக்கூடிய சந்திர தசை 40 41 வயசு வரைக்கும் சந்திர தசை நடக்குங்க. இந்த சந்திர தசை தாங்க ஒரு முக்கியமான தசைன்னு சொல்லலாம். சிம்மராசிக்காரங்களுக்கு வந்து சந்திர தசை நல்ல ஒரு இடத்துல இருந்துட்டாருன்னா தாய் மூலமாக நல்ல ஒரு அமைப்பு, பெண்களோட ஆதரவு கிடைக்கும், அம்மாவோட பூர்வீக சொத்து கிடைக்கும், அம்மாவுக்கு நல்லது நடக்கும், அம்மா மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது நடக்கும், பூர்வீக சொத்து கிடைக்கிறது, இல்லை அம்மாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலையில் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுறது, இதெல்லாமே அந்த 30 வயசுக்கு மேலே வரக்கூடிய சந்திர தசையில் தான். சந்திரன் நல்ல இடத்துல இருந்தால், ஏன்னா சந்திரன் பிரயாணத்துக்கு உண்டான கிரகம். சந்திர திசையில் நிறைய பேர் அப்ராட்ல 30 வயசுக்கு மேலே செட்டில் ஆகுறாங்க. சந்திரன் பிரயாணத்துக்கு உண்டான கிரகம், வேகமான கிரகம்.
ட்ராவலிங், அடிக்கடி ட்ராவல் பண்ணுறது, ஒரு இடத்துல இருக்காமல் அடிக்கடி ட்ராவல் பண்ணுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா சந்திர திசையில் தான் நடக்கும். 40 வயசு வரைக்கும் உங்களுக்கு சந்திர திசை நடக்கும். சந்திரன் நல்ல இடத்துல இருக்கணும். ராகுடையோ கேதுவோடையோ சனியோடையெல்லாம் சந்திரன் சேரவே கூடாதுங்க. மனம் பாதிக்கப்படும், உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படும். இப்போ 30 வயசுக்கு மேலே அம்மாவோட ஆரோக்கியம், முழங்கால் மூட்டு பிரச்சனை, ஹெல்த் பாதிக்கப்படுது பார்த்தீங்களா? அப்போ சந்திரன் ஜாதகத்தில் பாதிக்கப்பட்டிருக்காருன்னு அர்த்தம். சந்திரன் கெடாமல் இருக்கணும். 40 வயசுக்கு மேலே வரக்கூடிய செவ்வாய் தசை 7 வருஷம். செவ்வாய் தசையில் பாருங்க, ஒரு சில பேர் 40 வயசுக்கு மேலே ரியல் எஸ்டேட்டில் கொடி கட்டி பறக்கிறாங்க, ரியல் எஸ்டேட்டில் பூமி சார்ந்த தொழில் இருக்காங்க, நிறைய ஒரு யூனிஃபார்ம் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காங்க, போலீஸாக இருக்கவங்களுக்கு ப்ரொமோஷன் அந்த டைமில் கிடைக்குது. என்ன காரணம்? அந்த செவ்வாய் திசையில் தான். 7 வருஷம் வரக்கூடிய செவ்வாய் திசை நல்ல ஒரு அமைப்பு கொடுத்துரும். அதுக்கப்புறம் உங்களுக்கு 45 வயசுக்கு மேலே 47 வயசுக்கு மேலே வரக்கூடிய ராகு திசை ரொம்ப முக்கியமான திசைங்க. ராகுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு 68 70 வயசு பக்கமே உங்களுக்கு கிட்டத்தட்ட உங்களுக்கு ராகு திசை வந்துடும். கிட்டத்தட்ட 47 வயசில் உங்களுக்கு வந்துச்சுன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு கிட்டத்தட்ட 65 வயசு வரைக்கும் பக்கமே கிட்டத்தட்ட உங்களுக்கு ராகு திசை தான். அந்த ராகு நல்ல இடத்துல இருக்கணுங்க. எனக்கு கடைசி காலத்தில் வரக்கூடிய இந்த ராகு திசை 50 வயசுக்கு மேலே வரக்கூடிய இந்த ராகு திசை வந்து நல்ல இடத்துல இருந்தால் தான் உங்களோட உடல் ஆரோக்கியம் நல்லாயிருக்கும், லைஃப்பில் செட்டில் ஆவீங்க, வேணுங்கிறதெல்லாம் நீங்கள் பண்ணி கொடுக்க முடியும். உங்கள் பேரன் பேத்திக்கு பசங்களுக்கெல்லாம் பண்ணி கொடுக்க முடியும். இந்த ராகு கெட்டு போனவங்களுக்கெல்லாம் பாருங்கள், கடைசி வரைக்கும் நரக வாழ்க்கை. அந்த 65 67 வயசு வரைக்கும், கிட்டத்தட்ட 70 வயசு வரைக்குமே நரக வாழ்க்கையை வாழ்ந்துடுறாங்க. அதுக்கு என்ன காரணம்? அந்த ராகு வந்து கெட்டு போயிருக்காருன்னு அர்த்தம் ஜாதகத்தில். ராகு நல்ல அமைப்பில் இல்லாமல் இருந்து ராகு ஒரு வழி பண்ணியிருப்பார் உங்களை. அவங்க ஜாதகமெல்லாம் பாருங்கள், ராகு வந்து கெட்டு போயிருப்பார், சனியோட சம்மந்தப்பட்டு, செவ்வாயோட சம்மந்தப்பட்டு, ராகு எட்டாமோட சம்மந்தப்பட்டு, ராகு வந்து பார்த்திங்கன்னா ஒரு லக்ன கிரகங்களோட சம்மந்தப்படாமல் உங்களுக்கு பாவகிரகங்களோட சம்மந்தப்பட்டவங்களுக்கெல்லாம் ராகு திசை மோசமான ராகு திசையாக இருக்கும். யாருக்கு ராகு நல்லது பண்ணும்? 3 6 10 11ஆம் இடத்துல ராகு இருந்து மேஷம் ரிஷபம் கடகம் கன்னி மகரத்தில் ராகு இருந்தால் ராகு திசையும் யோகத்தை செஞ்சிடும். அந்த 47 வயசுக்கு மேலே வரக்கூடிய அந்த ராகு திசையில். சரிங்களா? அப்போ உங்கள் ஜாதகத்தில் என்னென்ன கிரகங்கள் எப்படி இருக்குது, நீங்கள் என்ன நட்சத்திர பாதம், ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன வயசில் இருக்கீங்க, என்ன நட்சத்திர பாதத்தில் பிறந்தீங்க, இப்போ உங்கள் வயசு என்ன, என்ன தசாபுத்தி போயிட்டு இருக்கு, இப்படி தான் இந்த கிரகங்கள் தான் உங்களை இந்த வயசுக்கு தகுந்த மாதிரி தான் உங்களை கிரகங்கள் உங்களை ஆட்டி படைக்கும். உங்களுக்கு நல்லது நடந்துட்டு இருக்கா, கெட்டது நடந்துட்டு இருக்கா, எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, உங்களுக்கு சாதகமான காலகட்டம் எப்போ, பாதகமான காலகட்டம் எப்போ, எந்த டைமில் கேர்ஃபுல்லாக இருக்கணும், எல்லாமே உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் பார்த்தா பதில் சொல்லும். அந்த கிரகங்கள் பதில் சொல்லும். ஜாதகத்தை பார்த்தாலே தெளிவாக சொல்லிடலாம். உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பாருங்கள், என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்னு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தெளிவான ஐடியா கிடச்சிரும். தனிப்பட்ட ஜாதகம் பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. சரிங்களா? மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கு உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.